சில நேரத்தில் ஜெபிக்கிறோம், சில நேரத்தில் ஆராதிக்கிறோம், சில நேரத்தில் தேவன் நமக்கு கூப்பிடுகிறோம், பதில் நம்மளுக்கு வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை? ஒரு வசனத்தை வாசிங்களேன். புலம்பல் புஸ்தகத்துல நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிப்போம். புலம்பல் நாலு பதினேழு.
இன்னும் எங்களுக்கு சகாயம் வரும் என்று
இன்னும் எங்களுக்கு சகாயம் வரும் என்று நாங்கள்
நாங்கள் வீணாய் எதிர்பார்த்ததினாலே
நாங்கள் வீணா எதிர்பார்த்ததினாலே எங்கள் கண்கள் பூத்து போனது.
எங்கள் கண்கள் பூத்து போயின.
என்னதாவா? சகாயம் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம், எங்க கண்கள் என்ன செஞ்சது? பூத்து போச்சு. சகாயமே வரல, உதவியே வரல. ஏன் எங்களுக்கு வரல? நாங்கள் ஜெபிக்கிறோம், உபவாசம் எடுக்கிறோம், ஆராதிக்கிறோம், சரியான காணிக்கை போடுகிறோம், சரியான நேரத்துக்கு வருகிறோம், எல்லா காரியங்களும் நாங்கள் ஒழுங்கும் கிரகமா இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு என்ன இல்லை? எங்களுக்கு பதில் வரல, ஜெபத்துக்கு பதில் வரல. ஜெபிக்கிறோமே, உபவாசம் எடுக்கிறோமே, ஆலயத்துக்கு வருகிறோமே, பதில் வரல. ஏன் பதில் வரல? அதே வசனத்தை வாசிங்க.
இன்னும் எங்களுக்கு சகாயம் வரும் என்று நாங்கள் வீணாய் எதிர்பார்த்ததினாலே எங்கள் கண்கள் பூத்து போயின.
ம்
ரட்சிக்க ரட்சிக்க மாட்டாத
ரட்சிக்க மாட்டாத ஜாதிகளுக்கு யாரை எதிர்பார்த்திருந்தோம்?
ஜாதிக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
மனுஷனை எதிர்பார்த்திருந்தோம். யாரை எதிர்பார்த்தோம்? மனுஷனை எதிர்பார்த்தோம். இந்த மனுஷன் பேசுனா எங்களுக்கு சகாயம் வருமா? இந்த மனுஷனிடத்துல எங்களுக்கு ஒத்தாசை வருமா? இந்த மனுஷனிடத்துல எங்களுக்கு நன்மை வருமா? இந்த மனுஷன் எங்களுக்கு பேசினால் ஆறுதல் கிடைக்குமா? எங்களுக்கு நாங்கள் யாரை நம்பினோம்? மனுஷனை நம்பினோம். நம்பி எங்க கண்கள் என்ன செஞ்சு பூத்து போச்சு. அதனால எங்களுக்கு சகாயம் என்ன செய்யல, கிடைக்கல. ஜெபம் பண்ணோம், ஆலயத்துக்கு வந்தோம், சரியான வழியில நடந்தோம். ஆனா யார நம்பல? வானத்தையும் பூமியும் படைத்த தேவனை நம்பாம நாங்கள் நாசி உள்ள மனிதனை நம்பினோம். இன்னைக்கு ஏன் சில நேரத்துல சகாயம் கிடைக்கலன்னு சொன்னால் மனிதனை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இந்த மனுஷனால நமக்கு நன்மை கிடைக்கும், இந்த மனுஷனால் நமக்கு உதவி கிடைக்கும் என்று சொல்லி. ஆனா அதனால நீ சகாயம் இல்லை. அதான் தாவீது சொல்லுகிறாரு, என் ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கினேன், கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு என்ன செய்யும்? ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா.